Prawn fry, எறா ஃப்ரை எப்படி செஞ்சுருக்கேன்னு காட்டுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு எறாவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துப்போம். அந்த நடுவில் இருக்கிற பிளாக்காக ஒன்று இருக்கும், அதை எடுத்துடணும். எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், லைம் அரைப்பழம், பெப்பர் தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா நல்லா எல்லா இறாலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், ஒரு ஆஃப் அன் ஹவர். தவாவில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு எறா பொரியிற அளவுக்கு எண்ணெய் வைக்கணும். ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணுவோம். கொஞ்ச நேரம் கழித்து எறாவை திருப்பிடுவோம். எறா ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். எறா ஃப்ரை, எறா வறுவல் ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Thank you.